கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிருபையின் வார்த்தை என்கிற அருமையான காலை பொழுது நிகழ்ச்சிக்காக உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு கொடுக்கும் ஒரு கிருபையின் வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் ஏழாவது வசனம். அருமையான ஒரு வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். அருமையான ஒரு வார்த்தை. இந்த உலகத்திலே ஒரு காரியத்தை துவக்குகிறார்கள், ஆனால் இறுதியிலே முடிக்க முடியாமல் திணறி போகிறார்கள். தொழிலை தொடங்குகிறார்கள், பிரச்சனைகள் வரும்பொழுது, போராட்டங்கள் வரும்பொழுது தொழிலை நடத்த முடியாதபடி மூடி விடுகிறார்கள். இல்லை தொழிலிலே அவர்கள் பின்வாங்கி போகிறார்கள். ஒரு படிப்பை அச்சீவ் பண்ண வேண்டும் என்று சொல்லி எண்ணத்தோடு படிக்கிறார்கள், ஆனால் இறுதி வரையிலும் அவர்கள் அதிலே நிலைத்து நிற்பதில்லை. உலகம் அப்படித்தான் இருக்கிறது. ஆனால் யோபு இந்த கால வேளையிலே உங்களுக்காக ஒரு வார்த்தை கொடுக்கிறார். உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூர்ணமாயிருக்கும். இந்த காலம் கர்த்தருக்குள் பலப்பட்டு வார்த்தையிலே வேரூன்றப்பட்டு கர்த்தருக்காக நாம் பிரகாசிக்கக்கூடிய காலம். ஆசீர்வாதங்கள், நன்மைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். ஏசாயா தீர்க்கதரிசி ஒரு வார்த்தை எழுதுகிறார். ஏசாயா அறுபத்தி ரெண்டு பத்திலே, வாசல்கள் வழியாய் பிரவேசியுங்கள், பிரவேசியுங்கள், ஜனத்திற்கு வழியை செவ்வைப்படுத்துங்கள், பாதையை உயர்த்துங்கள், உயர்த்துங்கள், அதிலுள்ள கற்களை பொறுக்கி போடுங்கள், ஜனங்களுக்காக கொடியை ஏற்றுங்கள். இந்த அருமையான வார்த்தையை ஏசாயா தீர்க்கன் பேசுகிறான். இந்த காலம் நாம் எழும்ப வேண்டிய காலம், ஜனங்களை ரட்சிப்பதற்கு ஏதுவான ஒரு காலம், கொடியை ஏற்றுகிற ஒரு காலம். அந்த வசனம் சொல்லுகிறது, வாசல்கள் வழியாய் பிரவேசியுங்கள். ஆண்டவராக இயேசு சொல்லுகிறார், நானே வாசல், ஒருவன் என் வழியாய் பிரவேசித்தால் உள்ளும் புறம்பும் மேய்ச்சலை கண்டடைவான். இயேசு கிறிஸ்து வாசலாய் நமக்கு அவர் இருக்கிறார். ஒரு சிறு மகள் கடையிலே சென்று ஒரு அருமையான ரோஜா செடியை வாங்கி கொண்டு வந்தார்கள். அந்த ரோஜா செடியை ஒரு தொட்டியிலே வைத்து வீட்டிலே வளர்க்கலாம் என்று சொல்லி ஆசைப்பட்டு அந்த தொட்டியிலே அந்த மகள் வைத்து அந்த தொட்டியை பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் அது வளர்கிறதா வளர்கிறதா என்பதை குறித்து அவர்கள் யோசித்து கொண்டே இருந்த அந்த மகள், நாட்கள் ஓடிப்போனது. அந்த பூந்தொட்டி, அந்த ரோஜா செடி எந்த துளிரும் இல்லாதபடி அது எப்படி நடப்பட்டதோ அதுபோல் அப்படியே தான் இருக்கிறது. நாட்கள் செல்ல செல்ல அந்த செடி வாடி போகிற ஒரு சூழ்நிலைக்குள்ளே வருகிறது. இந்த மகள் தன் தாயாரிடம் சென்று, அம்மா, அந்த செடியை வைத்தேன், இந்த செடியிலே ஒன்றும் துளிர்க்கவில்லை என்று சொல்லி தாயாரிடம் சொல்லும் பொழுது அந்த தாயார் அந்த பூத்தொண்டியை பார்த்தார்கள். எந்த நிலைமையில இருக்கிறது என்பதை குறித்து பார்த்தார்கள். பார்க்கும் பொழுது அந்த தொட்டிக்குள்ளாக அநேக கூழாங்கற்கள் இருந்தது. அநேக கூழாங்கற்கள் அந்த செடியை மூடியிருந்தது. அந்த செடியை மூடியிருந்தது நிமித்தமாய், இந்த கூழாங்கல் இருப்பது நிமித்தமாய் இந்த செடி வேறு விட முடியாதபடி, துளிர்க்க முடியாதபடி மிகவும் அடைப்பட்ட சூழ்நிலையிலே அது காணப்பட்டது. இந்த உலகம் அப்படித்தான். ஆயிரம் கற்கள் ஒரு மனிதனை சூழ்ந்திருக்கிறது. தடை கற்கள். தடை கற்களை உடைத்து நல்ல வளமான மண்ணை வைத்து அந்த தாயார் அந்த பூந்தொட்டியை அலங்கரித்தார்கள். ஒரு சில நாட்களுக்குள்ளாக அந்த ரோஜா செடி துளிர்க்க ஆரம்பித்தது. நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகளை கண்டு, போராட்டங்களை கண்டு, கற்கள் நெருக்கி வருகிறதே என்று சொல்லி நாம் சோர்ந்து போய் விடாதபடி ஆண்டவர் நமக்கு முன்பதாய் புறப்பட்டு செல்கிறார். தடைகளை உடைக்கிறவராய் ராஜாதி ராஜாவை நமக்கு முன்பதாய் போகிறார். எந்த தடையாய் இருந்தாலும் தடை கற்கள் உடைத்தெறியப்படும். வசனம் சொல்லுகிறது, உங்களுடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் முடிவு சம்பூரணமாயிருக்கும். சோர்ந்து போகாதபடி சம்பூரண நன்மைகளை கொடுக்கிற தேவனுடைய கரத்திலே நம்மை முழுவதும் அர்ப்பணிப்போம். நாட்கள் பொல்லாதவர்களானால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொண்டு கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிப்போம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.